Hello friends, welcome to our channel. இந்த மாதிரி உடஞ்ச பக்கெட் உங்கள் வீட்டில் இருக்குதா? அது கொஞ்சமாக தான் உடஞ்சிருக்கு, எப்படி தூக்கி போடுறதுன்னு மனசே இல்லாமல் வச்சிட்டு இருக்கிறீங்களா? அதை எப்படி ஒட்ட வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நமக்கு தேவையான பொருள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தெர்மாக்கோல் பீஸ், அப்புறம் ஒரு உங்களுக்கு எவ்வளவு அந்த பக்கெட்டில் ஓட்டை இருக்கோ அதுக்கு தகுந்தவாறு இது ஃபெவிக்யூக் எடுத்துக்கோங்க. அந்த தெர்மாக்கோல் பீஸை அந்த ஓட்டை மேலேயே அப்படி வச்சு அதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஃபெவிக்யூக்கை அந்த தெர்மாக்கோல் மேலே படுற மாதிரியே ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படி விடும்போது அந்த தெர்மாக்கோல் உருகி பக்கெட்டோட ஒட்டிக்கும். அந்த டைமில் அந்த ஓட்டை வந்து க்ளோஸ் ஆயிரும். இந்த ஓட்டையை அடைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதில் தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்கு கூட இந்த பக்கெட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி லீக் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எந்த பயமும் தேவையில்லை. நான் இந்த வீடியோ லாஸ்ட்டில் இந்த பக்கெட்டில் தண்ணி ஊற்றி வச்சு காமிச்சிருக்கிறேன். தண்ணி ஒரு சொட்டு கூட லீக் ஆகாது. நான் ஃபஸ்ட்டு 2 ஃபெவிக்யூக் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்ததுக்கப்புறம் பத்தலை எனக்கு, திரும்ப போயிட்டு திரும்ப 2 வாங்கிட்டு வந்தேன். உங்கள் பக்கெட்டு நீங்கள் யூஸ் பண்ணுற பொருள் வந்து எவ்வளவு டேமேஜ் இருக்கோ அதுக்கு தகுந்தவாறு இதாகும். அங்கங்கேயா கீறல் போட்டிருந்தா அந்த பக்கெட் யூஸ் ஆகாது, தேவையில்லை, அதை தூக்கி போட்டுருங்க. இந்த மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல மட்டும் லைட்டாக இதாக இருக்குது, பக்கெட்டை தூக்கி போட மனசில்லை அப்படின்னா நீங்கள் இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி அந்த பக்கெட்டை நீங்கள் திருப்பி ரீயூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபெவிக்விக் கம்பெனிக்காரங்க என்னத்தை தான் அதில் வச்சுருக்கிறீங்க? பல்லி கூட இதை விட அதிகமாக ஒன் பாத்ரூம் போகும்னு நினைக்கிறேன். அதில் ஒரு 2 சொட்டு 3 சொட்டு தான் இருக்குதே. அதில் 2 சொட்டு 3 சொட்டு இருந்தாலுமே அதோட பவர் ஜாஸ்தி தான். அதுக்குன்னு இப்படி ஆயிடும். இப்போ ஃபுல்லாகவே ஒட்டியாச்சு. உள் பக்கமாக பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே ஒட்டிக்கிச்சு. அந்த ஓட்டை தெரியாது, ஜாயிண்ட் ஆயிடுச்சு. இப்போது நான் இதில் வந்து தண்ணி விட்டு காமிக்கிறேன். இப்போது நான் இந்த பக்கெட்டில் தண்ணி வச்சு பிடிச்சி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. அந்த ஓட்டை இருக்கிற இடம் வரைக்கும் நான் ஃபுல்லாக எடுக்கலை, ஓரளவுக்கு கொஞ்சம் தான் எடுத்துருக்கிறேன். தண்ணி எதுக்கு வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படியும் ஓட்டை இருக்கிற இடத்துல தண்ணி இருக்குது. அப்படி இருந்தும் தண்ணி லீக் ஆகலை. நம்ம ஓட்டையை அடைச்சிருக்கிறோம்ல, அந்த இடத்துல தண்ணி இருக்குது, தெரியுதா? அந்த இடத்துலலாம் தண்ணி இருக்குது, ஆனால் தண்ணி லீக் ஆகலை. நான் ஒரு 5 நிமிஷம் போல் பக்கெட்டை வச்சு பார்த்தேன் தண்ணியோடையே, ஆனாலும் தண்ணி அந்த இடத்துல லீக் எதுவுமே ஆகலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய். Thanks for வாட்சிங்.